வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH TAMIZHAN. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாடா பிளேயில் ரீசார்ஜ் தொகை வந்து மாற்றிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டாடா பிளேயில் வந்து ரீசார்ஜ் பிளான் வந்து மாற்றிருக்காங்க. இந்த பிளான் வந்து பார்த்திங்கன்னா நேற்றுலேருந்து வந்து நடைமுறைக்கு வந்து வருது. இந்த பிளான் மாறந்தால இதுக்கு முன்னாடி 3600 ரூபா கேஷ்பேக் வாங்கியிருந்தவங்களாம் அவங்களுக்கு வந்து நாட்கள் வந்து குறையும். ரீசார்ஜ் பண்ணவங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் வந்து மாறாது. அதாவது நீங்கள் ஒரு மாதமோ அல்ல 6 மாதமோ ரீசார்ஜ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதே பேக் வந்து இந்த பேக் வந்து மாறிடும். ஆனால் நீங்கள் கேஷ்பேக்லேயோ அல்ல டெய்லி பேசிஸ் ஸ்கீம்லேயோ ஏதாவது கனெக்ஷன் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து அஃபெக்டிவ் ஆகும். இந்த ரீசார்ஜ் பிளானில் நம்ம பார்க்க போகிறது ஒரு நார்மல் பிளானு, 2 HD plan. இந்த நார்மல் பிளான் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து பண்ணி வந்து பார்க்குறது வந்து அதிகமான சேனல், குழந்தைங்க சேனல் எல்லாமே இந்த பேக்கில் வந்து வந்துடுது. ஹெச்டி பேக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அதுக்கும் ஒரு கொஞ்சம் அமௌண்ட் தான் வித்தியாசம் வந்து வருது. ஹெச்டி பேக் பண்ண நினைக்கிறவங்க, அதாவது நார்மல் பேக் பண்ண நினைக்கிறவங்க டேரெக்டாக வந்து ஹெச்டி பேக்கே வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய சேனல் வந்து இதுலேயே வந்துடுது ஹெச்டியில். அதனால் பண்ணி பார்க்க நினைக்கிறவங்க ஹெச்டி பேக்கை டேரெக்டாக பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது நார்மல் பிளானு. நார்மல் பிளான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 298 ரூபா வந்து வரும். 6 மாதம் உங்களுக்கு 1639 ரூபா வந்து வரும். தமிழ் சேனல் எல்லாமே இதில் கவர் ஆகிடுது. குழந்தைங்க சேனல் இதில் வந்து வந்துடுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹெச்டி பிளானு. இந்த ஹெச்டி பிளான் வந்து 9 HD plan. இது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 299 ரூபா வந்து வரும். 6 மாதம் உங்களுக்கு 1645 ரூபா வந்து வரும். இதில் அதுக்கு இதுக்கும் ஒரு அமௌண்ட் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வித்தியாசம். நீங்கள் நார்மல் பண்ண நினைக்கிறவங்க டேரெக்டாக வந்து ஹெச்டியே பண்ணிக்கிங்க. ஏன்னா இதில் 9 HD channel வந்து கொடுக்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது 22 HD bag. இது உங்களுக்கு ஒரு மாதம் 381 ரூபா, 6 மாதம் உங்களுக்கு 2095 ரூபா. இந்த ஹெச்டி நார்மல், அதாவது 9 HD normal bag தான் அதிகமாக பண்ணி பார்க்குறவங்க வந்து இருக்காங்க. இந்த 22 HD வந்து பார்க்குறவங்க வந்து கொஞ்சம் அதிக பேர்லாம் பார்க்க மாட்டாங்க. நிறைய பேர் இந்த 9 HD bag தான் வந்து பார்ப்பாங்க. இப்போ வரைக்குமே உங்களுக்கு நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த 3600 ரூபா ஒரு புது கனெக்ஷன் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு இந்த package தான் வந்து நடைமுறைக்கு வந்து வரும். இந்த 3600 ரூபா வந்து வாங்கினா உங்களுக்கு வந்து 12 மாதம் வந்து வரும். இது ரீசார்ஜ் ரேட்டு மாறினாலும் அஃபெக்டிவ் ஆக வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். நமக்கு மெசேஜ் அல்லது கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவலெல்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்கு வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களும் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.